ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக ஆகிவிடக்கூடாது, ஒரு இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணிடக்கூடாது, தவறாக வழிகாட்டிடக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம் அப்படின்றார்.
வணக்கம் தோழர். வணக்கம். இல்லை, பொன் வில்சன் சார் அதிமுக சார்பாக பேசுகிறாரா எப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவருக்கு இன்னும் கொஞ்சம் இந்த விஷயத்தை இன்னும் எச்சரிக்கையாக அணுகணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். முதல்ல இந்த பிரச்சனையாக எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது வெறுமனே வந்து இந்திக்கு எதிரானது, திமுகவுக்கு எதிரானது, அண்ணாவுக்கு எதிரானது அப்படிங்கிறத பார்க்குறத விட்டுட்டு, இது வந்து முதல்ல ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு எதிரானது. அந்த இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இந்திக்கு எதிரான விஷயங்கள், இன்னொன்று வந்து நான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ கடைசியாக வில்சன் சார் பேசினார் இல்லையா, அண்ணா இது இந்த அண்ணா அந்த விஷயத்தில் என்னென்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சது. அதே மாதிரி இந்தி மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து தமிழ் என்ன இருமொழி கொள்கையை கொண்டு வந்தது. அதே மாதிரி என்ன சுயமரியாதை திருமணத்தை கொண்டு வந்தது. இந்த மூணையும் நான் இந்த ஒரு வருஷத்தில் செஞ்சுருக்கிறேன். இதை யார் நீக்கணும்னு நினச்சாலும் இதை வந்து நீக்க முடியாது. நீக்கணும்னு நினைக்கிறப்ப ஒரு பயம் வரும். அப்போ அந்த பயம் இருக்கிற வரைக்கும் அண்ணா தான் ஆள்றாரு அப்படிங்கிறது தான் இதனுடைய அப்படி சொன்னாருங்கிறது. அப்போ அந்த விஷயம் இருக்குது இல்லையா, சுயமரியாதை திருமணமோ அல்லது தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறது சம்மந்தமான விஷயமோ, இது எல்லாமே இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா வந்து ஒட்டு மொத்தமாக தமிழர்கள்ங்கிற அந்த ஐடியாலஜி மீதான ஒரு அலர்ஜியை தான் அவங்க வந்து திரும்ப திரும்ப இது பண்ணுறாங்க. இப்போ இந்த டிபேட்டை, இந்த விவாதத்தை வெறுமனே அண்ணா அப்படிங்கிற இடத்துல நின்று நம்ம இதை பார்க்க வேணாம். இது ஏதோ அண்ணா மட்டும் வச்சுட்டு இருந்த ஒரு கருத்து அல்ல. இது 1955 அம்பேத்கர் வந்து மொழிவாரி சிந்தனைகள்னு ஒரு இந்த மொழி பிரச்சனை சம்பந்தமாக அப்போ அவர் எழுதியிருக்கிறாரு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்னைக்கு வந்து இந்தியாவில் உள்ள மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 48% வந்து இந்தி பேசுகிறவங்க, மிச்சம் உள்ளவங்க இந்தி பேசாதவங்க. இப்போ இந்த இந்தி பொதுமொழி அப்படிங்கிற விஷயம் பற்றி தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மிகப்பெரிய விவாதம் நடந்தது. அது வாக்கெடுப்புக்கு போச்சு. வாக்கெடுப்பில் ஆதரவாக எதிர்ப்பு 78 ஓட்டு, எதிர்ப்பு எதிராக 78 ஓட்டு விழுந்தது. ஏன்னா அவ்வளோ எதிர்ப்பு இருந்தது. அப்புறம் திரும்ப உட்கார வச்சு ரொம்ப நேரம் பேசி கொலை அடித்து அப்புறமா வந்து இது பண்ணதுக்கப்புறம் ஆதரவாக இந்திக்கு ஆதரவாக 78 ஓட்டும் எதிராக 77 ஓட்டும் தான் விழுந்து, ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சது அப்படிங்கிறத அம்பேத்கர் வந்து அன்னைக்கு இது பண்ணுறாரு. இப்போ அந்த இந்திங்கிறது வட பகுதி, இந்தியாவினுடைய வடபகுதி மக்கள் பேசக்கூடியது. இந்தியாவினுடைய வடபகுதி வந்து ரொம்ப, அது அந்த வார்த்தையை கரெக்டாக சொல்லணும்னா, வடக்குக்கும் தெற்குக்கும் இடையிலே ஒரு பெரிய வேறுபாடு இருக்கிறது. வடக்கு பழமைவாத மனப்பாங்கு உடையது, தெற்கு முற்போக்கானது. வடக்கு மூட நம்பிக்கை கொண்டது, தெற்கு பகுத்தறிவு உள்ளது. வடக்கு கல்வியில் மிகவும் பின்தங்கிய பகுதி, தெற்கு கல்வியில் முன்னேறியது. வடக்கின் கலாச்சாரம் பழமைவாத போக்குடையது, தெற்கு நவீனமான கலாச்சாரம் கொண்டது.
இப்போ இப்படிப்பட்ட வடக்கினுடைய ஆதிக்கத்தை தெற்கு சகித்து கொள்ளுமா? வடக்கின் ஆட்சியை தெற்கு எப்படி சகித்து கொள்ளும் அப்படின்னு அம்பேத்கர் கேட்கிறாரு. இது அம்பேத்கரோட கருத்து மட்டும் இல்லை, அந்த கட்டுரையிலேயே அம்பேத்கர் ராஜாஜியை கோட் பண்றாரு. ராஜாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, India முழுமைக்கும் ஒரு கூட்டாட்சி, அனைத்து பகுதிகளுக்கும் சமமான பிரதிநிதித்துவம் என்பது சரிப்பட்டு வராது. இவ்வாறான கூட்டாட்சியில் பிரதமரும் ஜனாதிபதியும் எப்போதும் இந்தி பேசும் பகுதிகளில் இருந்துதான் வருவார்கள் அப்படின்னு யார் சொல்லியிருக்கார்? ராஜாஜி சொல்லியிருக்காரு. அப்போ நீங்க ரெண்டு விஷயங்கள் கவனிக்கணும். இந்தியா அந்த இந்திக்கு எதிர்ப்பு பெரிய அளவுக்கு சம அளவுக்கு எதிர்ப்பு இருந்திருக்கு. ராஜாஜி போன்ற தேசியவாதிகளே வந்து என்ன சொல்றது, அந்த வடக்கினுடைய ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. அப்போ அந்த உணர்வுனுடைய ஒரு பகுதியாக தான் இன்றைக்கு வந்து இவங்க வந்து இதை தொடர்ச்சியாக கான்சியஸாக வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான ஒரு விஷயம் கூட மேலே வரக்கூடாது. அதை நீங்கள் இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இந்தி எதிர்ப்புங்கிறது வெறுமனே இந்தி எதிர்ப்பு அல்ல. இப்போ இந்தி எதிர்ப்பின் மூலமாக அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த 48% மக்கள் அப்படிங்கிற இதை மெஜாரிட்டியை காட்டிட்டு அவங்க என்ன நடத்திட்டு இருக்காங்க. இப்போ India அப்படிங்கிறது பட்ஜெட் போடுது. பட்ஜெட்டில் என்ன விஷயம் நடக்குதுன்னா, நமக்கு வெறுமனே 20 பைசா, 20 பைசா, 28 பைசா நமக்கு வருதுன்னு நம்ம சொல்கிறோம். அதனுடைய இன்னொரு பகுதி இருக்குது. அந்த பகுதி என்ன சொல்லுதுன்னா, குஜராத்தில் உள்ள பெரும் முதலாளிகளுக்கு பெரும் அளவுக்கு கடன் தள்ளுபடி அது இதுன்னு பெரிய அளவுக்கான பணம் போய் சேர்ந்துருது. இப்போ அதை போக என்ன உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரியான வறுமையில் உள்ள வடக்கு பகுதிகளுக்கு கொஞ்சம் பிச்சை போடுறது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை போட்டு அவங்கள வந்து அடக்கி அடக்கி வைக்கிறது. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமான பணம், இதுக்கு எல்லாத்துக்குமான முதல் எல்லாம் எங்கேருந்து போகுதுன்னா தென்னிந்தியாவில் வந்து போகுது. அப்போ இவங்க மேலே எழுந்து இந்த விஷயங்களெல்லாம் எழுப்பக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா, இந்தி அப்படிங்கிறது வெறுமனே ஒரு மொழி சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது. இப்படியான ஒரு என்ன சொல்றது, தெற்கின் மீதான ஒரு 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 அடக்குமுறையையும் சுரண்டலையும் நியாயப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு இந்தி தேவைப்படுது.
ஒரு ஆதிக்கம்னு சொல்ல வர்றீங்க. இது மொழி சார்ந்தது மட்டும் இல்ல, வடக்கு தெற்குன்னு ஒரு ஆதிக்கம் சார்ந்தது அப்படின்றீங்க.
ஆமா ஆமா
நான் புரிஞ்சுக்கிறேன். இல்ல சொல்லுங்க.
ஆமா ஆமா அந்த ஆமா ஆமா அந்த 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 அடிப்படையில இருந்து தான் இதை வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அந்த அடிப்படையில் தான் வந்து அவர் வந்து வெறுமனே மற்ற விஷயங்களையாவது, அவர் வில்சன் சார் சொன்னார் இல்லையா, மற்ற விஷயங்களையாவது ஏற்றுக்கலாம், வந்து இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் அண்ணா தான் ஆண்டுகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி உள்ள அர்த்தம் வந்து இதுதான். ஏன்னா அதனால இது வெறுமனே ஒரு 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 அண்ணா திமுக சார்ந்த ஒரு விவாதம் கிடையாது. இது தமிழ்நாடு, தென்னிந்தியா, இது சார்ந்த எதிராக வட இந்தியா, வட இந்தியாவின் சுரண்டல், இந்தி, அதுக்கு வந்து டூலா எப்படி வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு, இது சார்ந்த விவாதம். அதனால இதை வந்து பொன் வில்சன் சார் அதிமுக சார்பாக பேசுறாருன்னா அந்த சென்சிபிலிட்டியோட அவர் பேசுனா நல்லா இருக்குங்கிற ஒரு வேண்டுகோளை நான் உங்க முன்னாடி இந்த விவாதத்தின் வாயிலாக வைக்க விரும்புகிறேன்.
செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.